வணக்கம். ஹெட்லைன்ஸின் பிரேக்கிங் நியூஸ். முதலில் வருவது தலைப்புச் செய்திகள். உத்தரப்பிரதேசத்தில் பாஜக ஆட்சியை கைப்பற்றுவது உறுதி, மோடி பேச்சு. மானியமில்லா சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை எண்பத்தி ஆறு ரூபாய் உயர்வு. இந்திய நகர நிர்வாக அமைப்புகள் ஆய்வு அறிக்கையில் தரவரிசையில் சென்னை எட்டாவது இடம். இனி விரிவான செய்திகள். உத்தரப்பிரதேச தேர்தலில் பாஜக உறுதியாக ஆட்சியை கைப்பற்றும் என்று பிரதமர் நரேந்திர மோடி நம்பிக்கை தெரிவித்தார். உத்தரப்பிரதேச மாநிலம் மகாராஜ்கஞ்ச் பகுதியில் தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, முந்தைய ஐந்து கட்ட தேர்தலில் மக்கள் தங்களுக்கு வெற்றிக்கு தேவையான வாக்குகளை தந்து விட்டதாகவும், ஆறு மற்றும் ஏழாவது கட்ட தேர்தலில் மக்கள் தங்களுக்கு தரப்போவது போனஸ் வாக்குகள் என்றும் குறிப்பிட்டார். தாம் நாடு முழுவதும் தூய்மை இந்தியா திட்டத்தை மட்டுமே தொடங்கியுள்ளதாகவும், உத்தரப்பிரதேச வாக்காளர்கள் அடுத்த கட்டத்திற்கு சென்று அரசியலில் இருந்த அழுக்குகளை அகற்றிவிட்டதாகவும் கூறினார். உத்தரப்பிரதேச தேர்தலில் கூட்டணி சேர்ந்திருக்கும் காங்கிரஸ், சமாஜ்வாதி ஆகிய இரண்டு கட்சிகளில் ஒன்று நாட்டையும் மற்றொன்று கட்சி மாநிலத்தையும் சீர்குலைத்தவை என்று கூறிய பிரதமர், இவர்களால் மட்டும் எந்த பலனும் இல்லை என்றும் தெரிவித்தார். மானியமில்லா சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை எண்பத்தி ஆறு ரூபாய் உயர்ந்துள்ளது. மானியமில்லா சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை எண்பத்தி ஆறு ரூபாய் உயர்வதாகவும், விலை உயர்வு இன்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வருவதாகவும் எண்ணெய் நிறுவனங்கள் அறிவித்துள்ளன. வீடுகளில் பயன்படுத்தப்படும் பதினான்கு புள்ளி இரண்டு கிலோ எடையுள்ள மானியமில்லா சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை சென்னையில் தற்போது அறுநூற்று அறுபத்தி ஒரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதன் விலை எண்பத்தி ஆறு ரூபாய் உயர்வதாகவும், இன்று நள்ளிரவு முதல் விலை உயர்வு அமலுக்கு வருவதால் நாளை முதல் மானியமில்லா சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை எழுநூற்று நாற்பத்தி ஏழு ரூபாய் எனவும் எண்ணெய் நிறுவனங்கள் அறிவித்துள்ளன. ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் தலைவர் ஜெகன்மோகன் ரெட்டி மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளது. அரசு ஊழியர்களை பணி செய்ய விடாமல் தடுத்ததாக ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் தலைவர் ஜெகன்மோகன் ரெட்டி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆந்திராவின் கிருஷ்ணா மாவட்டம் முலப்படு பகுதியில் கால்வாயில் பேருந்து கவிழ்ந்த விபத்தில் பதினோரு பேர் உயிரிழந்தனர். காயமடைந்த முப்பது பேர் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களை நலம் விசாரிப்பதற்காக ஜெகன்மோகன் ரெட்டி சென்றுள்ளார். அப்பொழுது மருத்துவரிடம் இருந்த உடற்கூறு ஆய்வு அறிக்கையை அவர் பறிக்க முயன்றுள்ளார். பேருந்து ஓட்டுநரின் உடலை உடற்கூறு ஆய்வு நடத்தாமல் கற்பனையாக அறிக்கையை தயாரிப்பதாகவும், இதன் மூலம் பேருந்து நிறுவன உரிமையாளரும் தெலுங்கு தேச எம்பியுமான திவாகர் ரெட்டியை காப்பாற்ற அரசு முயல்வதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். மேலும் மாவட்ட ஆட்சியர் அகமது பாபுவோடு ஜெகன்மோகன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்திய நகர அமைப்பு ஒன்றில் சென்னை மாநகராட்சி முதல் எட்டாவது இடத்தில் பிரித்துள்ளது. இந்திய நகர அமைப்புகள் குறித்த ஆய்வு ஒன்றில் பெங்களூரு நான்கு இடங்கள் பின்தள்ளப்பட்டு தரவரிசையில் பதினாறாவது இடத்தில் உள்ளது. நகர மயமாதல், குடிமக்களுக்கு அரசு வழங்குதல் சேவைகளில் வெளிப்படைத்தன்மை, அரசின் கட்டமைப்பு திட்டங்கள், மக்களை சேருதல் உள்ளிட்ட எண்பத்தி மூன்று பிரிவுகளில் ஆண்டுதோறும் ஜனக்ரக என்ற நிறுவனம் ஆய்வு மேற்கொண்டு வருகிறது. இரண்டாயிரத்தி பதினாறில் சுமார் பதினெட்டு மாநிலங்களில் உள்ள இருபத்தி ஒரு முக்கிய நகரங்களில் இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதில் கேரள மாநிலம் திருவனந்தபுரம் முதலிடத்தை தக்க வைத்துக் கொண்டது. மதிப்பெண் அடிப்படையில் பெங்களூரு பின்தங்காவிட்டாலும் புவனேஸ்வர், அகமதாபாத், ராய்ப்பூர், ராஞ்சி ஆகியவை முன்னேறியதால் பெங்களூரு பதினாறாம் இடத்திற்கு தள்ளப்பட்டது. செய்திகளில் இனி வருவது, ஜெயலலிதா மரணம் குறித்து நீதி விசாரணைக்கு நடவடிக்கை எடுத்ததால் ஓ பி எஸ்க்கு நெருக்கடி, மாஃபா பாண்டியன் பேச்சு. சசிகலாவை சந்தித்த அமைச்சர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், முனுசாமி அறிவிப்பு. செய்திகள் தொடர்கின்றன. ஜெயலலிதா மரணம் குறித்து நீதி விசாரணை கேட்டதால் ஓ பன்னீர்செல்வத்திற்கு நெருக்கடி அதிகரித்துள்ளதாக மாஃபா பாண்டியன் தெரிவித்துள்ளார். ஜெயலலிதாவின் மரணம் தொடர்பாக நீதி விசாரணைக்கு நடவடிக்கை எடுத்ததால் தான் முதலமைச்சர் பதவியில் இருந்து ஓ பன்னீர்செல்வம் ராஜினாமா செய்ய வைக்கப்பட்டதாக முன்னாள் அமைச்சர் மாஃபா பாண்டியன் தெரிவித்துள்ளார். சென்னை கிரீன்வே சாலையில் உள்ள ஓ பன்னீர்செல்வம் இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், ஓ பன்னீர்செல்வத்தின் ராஜினாமாவுக்கான காரணம் குறித்து ஆளுநரிடம் ஏற்கனவே விளக்கியுள்ளதாகவும் தெரிவித்தார். பெங்களூர் சிறையில் உள்ள சசிகலாவை சந்திக்க சென்ற எம்பிக்கள் அனைவரும் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று முனுசாமி தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர் பேசிய அவர், ஜெயலலிதாவின் மரணம் தொடர்பாக நீதி விசாரணைக்கு உத்தரவிடக் கோரி சென்னை சேப்பாக்கத்தில் நடைபெறும் உண்ணாவிரத போராட்டத்தில் ஓ பன்னீர்செல்வம் கலந்து கொள்ள இருப்பதாகவும் கூறினார். கிரிமினல் குற்றவாளிகளின் அடிப்படையின் பேரில் அரசு ஆட்சி அமைத்து வருவதாக முன்னாள் காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் ஈ வி கே எஸ் இளங்கோவன் தெரிவித்துள்ளார். கிரிமினல் குற்றவாளியின் வழிகாட்டுதலின் பேரில் நடைபெறும் தமிழக அரசு ஒரு கிரிமினல் அரசு என்று அவர் தெரிவித்துள்ளார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், காங்கிரஸ் அரசை குற்றம் சாட்டும் பாஜக மூன்று ஆண்டுகளாக என்ன செய்து கொண்டுள்ளது என்று கேள்வி எழுப்பினார். அதிமுக துணை பொதுச் செயலாளராக இருக்கும் டிடிவி தினகரனுக்கு அமைச்சர் அந்தஸ்தில் அரசு பதவி வழங்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலா பெங்களூரு மத்திய சிறையில் உள்ள நிலையில் துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கட்சியை வழிநடத்தி வருகிறார். இந்த நிலையில் சசிகலாவை தமிழக அமைச்சர் செங்கோட்டையன், திண்டுக்கல் சீனிவாசன், காமராஜ், செல்லூர் ராஜு ஆகியோர் சந்தித்து பேசிய போது முக்கிய கருத்து பரிமாற்றம் நிகழ்ந்ததாக கூறப்படுகிறது. அப்பொழுது கட்சி தொடர்பாகவும் ஆட்சி தொடர்பாகவும் சசிகலா தெரிவித்த யோசனைகள் ஒன்றன் பின் ஒன்றாக அமலாக்கப்படும் என்று உறுதியாக தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து டிடிவி தினகரனுக்கு அரசு சார்பு பதவி அளிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. மூத்த அமைச்சர் அந்தஸ்தில் டெல்லி சிறப்பு பிரதிநிதியாக தினகரன் நியமிக்கப்படுகிறார். இது பற்றிய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெகு விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அரசு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கவும் அமைச்சர்களை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வசதியாகவும் மத்திய அரசுடன் நெருக்கமான தொடர்பை வளர்த்துக் கொள்ளவும் இந்த பதவி வழிவகுக்கும் என அதிமுக வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன.
அன்புமணி ராமதாஸ் தலைமையில் பாமகவினர் மதுபான கடைகளில் இருக்கும் பலகை மீது ஸ்டிக்கர்களை ஒட்டி போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை அசோக் பில்லர் அருகே டாஸ்மாக் கடைகளின் விளம்பர பலகைகளில் ஸ்டிக்கர் ஒட்டும் போராட்டத்தில் ஈடுபட்ட பாமக இளைஞரணி தலைவர் அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டனர். அசோக் பில்லர் அருகே போலீஸ் அகாடமியை ஒட்டியுள்ள டாஸ்மாக் கடைகளில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் முன்னாள் மத்திய அமைச்சர் ஏ கே மூர்த்தி உள்ளிட்ட ஏராளமான பாமகவினர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர் பேசிய அன்புமணி ராமதாஸ், உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி தேசிய மாநில நெடுஞ்சாலைகளில் உள்ள டாஸ்மாக் கடைகளை மார்ச் முப்பதாம் தேதிக்குள் மூடவில்லை என்றால் ஏப்ரல் ஒன்றாம் தேதி பூட்டு போடும் போராட்டம் நடைபெறும் என தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து கைது செய்யப்பட்ட அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான பாமகவினர் திருமண மண்டபம் ஒன்றில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மீண்டும் முக்கிய செய்திகள். உத்தரப்பிரதேசத்தில் பாஜக ஆட்சியை கைப்பற்றுவது உறுதி, மோடி பேச்சு. மானியமில்லா சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை எண்பத்தி ஆறு ரூபாய் உயர்வு. இந்திய நகர நிர்வாக அமைப்புகள் ஆய்வு அறிக்கையில் தரவரிசையில் சென்னை எட்டாவது இடம். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. உடனுக்குடன் செய்திகளை தொடர்பு கொள்ள W W W dot headlines T V dot I N என்ற இணையதளத்தில் அணுகவும். மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள ஹெட்லைன்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.